Manora boating, மனோராவில் போட்டிங் போகிறோம் எப்படின்னு பார்ப்போம். எக்ஸ்பீரியன்ஸு. செவ்வானம் ஃபஸ்ட்டு தெரிஞ்சது. இப்போ நீல நிற வானம், கருநீல கடல், ரெண்டும் ஜாயிண்ட் ஆகுது. சூப்பராக இருக்குது. வியூ ரொம்ப அருமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த கடலில் பார்த்தீங்கன்னா அலை ரொம்ப இருக்காது, அலை சின்னதாக தான் இருக்கும், ஒரு அடி உயரம் தான் இருக்கும். இந்த கடல் உள்ளே இருந்து நம்ம வந்து லைட் ஹவுஸ் தான் ஜூம் பண்ணி பார்க்குறோம். லைட் ஹவுஸு கரையிலேருந்து கிட்டத்தட்ட 2 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும் கடல் உள்ள. அங்கேருந்து ஜூம் பண்ணுறோம். லைட் ஹவுஸ் பக்கத்தில் வெள்ளையாக இருக்கு பாருங்கள். அது வந்து போர் நினைவு சின்னம், போர் வெற்றி நினைவு சின்னம். அது தனியாக ஒரு வீடியோ போடலாம், அது பிறகு பார்ப்போம். எவ்வளோ சூப்பராக பாருங்கள். அலை வந்து ரொம்ப உயரமாலாம் இருக்காது, ஒரு அடி தான், ஒரு அடி உயரம் தான் கிளம்பும். அது திரும்பும்போது தண்ணி தெறிக்குது பார்த்தீங்களா, போட்டு திரும்புது. தண்ணி தெறிக்கும் போது அப்படியே பனி மாதிரி மேலே வந்து அழகாக சாரல் மாதிரி போடுறது சூப்பராக இருக்குது. ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இது. கடற்கரை ஓரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த அலையாத்து காடுகள் இருக்குது பாருங்கள். அலையாத்து காடுகள் வந்து புதர் மாதிரி இருக்குது. சுனாமி டைமில் வந்து அந்த அலையை வந்து கண்ட்ரோல் பண்ணும். இந்த சீன் வந்து பாருங்கள், லைட் ஹவுஸும் இருக்குது, பக்கத்தில் அந்த நினைவு சின்னமும் இருக்குது, அழகாக இருக்குது. போட்டு திரும்பி மறுபடியும் கரைக்கு போய்கிட்டு இருக்கு. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அலை வந்து ரொம்ப உயரமாலாம் இருக்காது. போட்டு உள்ள வந்து கிட்டத்தட்ட ஒரு 25 பேர் இருக்காங்க. 25 பேர் சேர்ந்தோடனே போட்டு எடுத்துடுறாங்க. போட்டு டிக்கெட் வந்து 100 ரூபா, 100 ரூபா தாராளமாக கொடுக்கலாம். சூப்பராக இருக்குது, நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸு. மறுபடியும் லைட் ஹவுஸு, அலையாத்து காடுகள், சீனரியெல்லாம் ரொம்ப அழகாக இருக்குது. கரைக்கு வந்தாச்சு. போட்டை நிப்பாட்ட போகிறாங்க. போட்டை நிப்பாட்டினதுக்கப்புறம் நவரக்கூடாங்கிறதுக்காக ஒரு கயிறை போட்டு கட்டிடுறாங்க. இந்த கயிறை தூக்கி போகிறாரு பாருங்க. இந்த கயிறு போட்டு கட்டிடுறாங்க. கட்டினதுக்கப்புறம் வரிசையாக இறங்க வேண்டியதுதான். அந்த செவ்வானம் பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது. இது மழைக்காலம், மழைக்காலங்கிறதுனால க்ளவுட்ஸ் எல்லாம் ரொம்ப அருமையாக இருக்குது.
Super super.
மழை காலத்தில் ஈவினிங் டைமில் போங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் சீனரிலாம் பார்க்குறதுக்கு.
மித்ரா நதியில் போட்டு ஓட்டியாச்சு. இங்கே வந்து போட்டில் போட்டு
இப்படி பாருங்கள், சீனரி பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள்.
தான் போட்டிங்க பார்த்தாச்சு.
இது வந்து மீன் பிடிக்கிற போட்டெல்லாம் அங்கங்கே நிப்பாட்டி வச்சுருக்காங்க. லீவுங்கிறதுனால எல்லாம் நிப்பாட்டி வச்சுருக்காங்க. போட்டெல்லாம் அங்கங்கே நல்லா பார்க்குறதுக்கெல்லாம் அழகாக இருக்குது. ஒரு எவ்வளோ போட்டு இருக்குது பாருங்கள். நம்ம போட்டை விட்டு இறங்கி போய்கிட்டு இருக்காங்க. ஒரு ரவுண்டு வந்து 20 நிமிஷம், 20 நிமிஷத்தில் ஒன்றா விட்டுருவாங்க. இப்போ வந்து போட்டு இறங்க வருது, எல்லாம் இறங்க போகிறாங்க. போட்டு வந்துருச்சு. இதுவரை வீடியோவை பார்த்து ரசித்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.